வணக்கம். செல்வகுமாரின் தமிழர்கள் வாழக்கூடிய உலக நாடுகளுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை 2025 பிப்ரவரி 27 வியாழக்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை 4 மணிக்கு பதிவு செய்யப்படும் செல்வகுமார் ஆய்வறிக்கை. முதலிலே அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவில மத்திய மாகாணங்களுக்கு வந்த காற்று சுழற்சி தற்பொழுது மேற்கு வர்ஜீனியா மற்றும் ஓகியோ, பென்சில்வேனியா மாகாணத்திற்கும் நியூ ஜெர்சி மாகாணத்திற்கும் அதேபோல நியூயார்க் மாகாணத்திற்கும் கனமழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி இருக்கிறது. பாதிக்கும் மழைப்பொழிவாக ஓஹியோ, மேற்கு வர்ஜீனியா, பென்சில்வேனியா மேலும் நியூ ஜெர்சி மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கிறது. இதில் நியூயார்க் பகுதிக்கு இன்றைக்கு மிக கன மழைப்பொழிவு காத்திருக்கிறது. காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு நியூயார்க் மாகாணத்திற்கு. இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு இந்த மாகாணத்திற்கு சற்று தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நியூ ஜெர்சி மாகாணம் தொடங்கி கனடாவோட பகுதி வரைக்கும், நியூயார்க் மாகாணம் தாண்டி டொரண்டோ, ஒட்டாவா வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இந்த காற்று சுழற்சியானது கிரீன்லாந்து பகுதியை நோக்கி அட்லாண்டிக் பெருங்கடலில் விலகி செல்லும். இருந்தாலும் இதனைத் தொடர்ந்து மேலும் ஒரு காற்று சுழற்சி அமெரிக்காவோட மத்திய மாகாணங்களுக்கு வரக்கூடிய 5ஆம் தேதி வாக்கிலே வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக வரக்கூடிய 5ஆம் தேதி வாக்கில் மத்திய மாகாணங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய காற்று சுழற்சி அமைந்து அது லூசியானா மற்றும் மத்திய மாகாணங்கள், அதாவது மிசோரி, அதனைத் தொடர்ந்து மிசிசிப்பி, அலபாமா போன்ற மாகாணங்களுக்கு வரக்கூடிய மார்ச் 5, 6 தேதிகளில் கொடுக்க இருக்கிறது. அந்த மழைப்பொழிவு தற்பொழுது பொழிந்து கொண்டிருக்கூடிய மழைப்பொழிவோட தீவிரத்தை காட்டிலும் சற்று கூடுதல் தீவிரம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்த அமெரிக்காவின், அதாவது கிழக்கு பகுதிக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. குறிப்பாக மிசிசிப்பி, லூசியானா, அலபாமா, ஜார்ஜியா மற்றும் Florida, South Carolina, North Carolina, Virginia, Pennsylvania, New York போன்ற மாகாணங்களுக்கு மீண்டும் 4ஆம் தேதி 5, 6, 7 தேதிகளில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. 7ஆம் தேதி வரைக்கும். 7ஆம் தேதி இறுதியாக தலைநகர் வாஷிங்டன் மற்றும் புளோரிடா முதல் நியூயார்க் வரைக்கும், அதாவது வரக்கூடிய 6, 7 தேதிகளில் மியாமி தொடங்கி நியூயார்க் வரைக்கும் உள்ள அனைத்து கடலோர பகுதிகளுக்கும், அதனையும் தாண்டி கனடா எல்லையோரம் வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது மார்ச் 4, 5, 6, 7 தேதிகளில் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக வட அமெரிக்காவை பார்ப்போம். சரி, தென் அமெரிக்காவை பார்ப்போம். தென் அமெரிக்காவை பொறுத்து கனடாவில் ஏற்கனவே பனிப்பொழிவு தான். பனிப்பொழிவுலே மழைப்பொழிவு, பனி உறைபனி தான். அது வழக்கமான ஒன்று. அவர்கள் எப்பொழுதும் அனுபவித்து கொண்டு தான். வித்தியாசமான புதிய எந்த மாற்றமும் அங்கே இல்லை. பனிப்பொழிவு அதிகரித்திருக்கிறது. கனடாவை பொறுத்தவரைக்கும் கனடாவோட தலைநகர் ஒட்டாவா மற்றும் டொரண்டோ பகுதிகளில் மழைப்பொழிவு இருக்கும். நான் அறிவிக்கப்பட்ட அமெரிக்காவோட அந்த நியூயார்க் மாகாணத்தை ஒட்டிய பகுதியெல்லாம், கனடா ஒட்டிய பகுதியெல்லாம் நல்ல ஒரு மழைப்பொழிவு. டொரண்டோ மற்றும் ஒட்டாவா பகுதியெல்லாம் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்க கண்டம். தென் அமெரிக்க கண்டத்தில் வடக்கு பகுதிக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. தொடரும் இந்த மழைப்பொழிவு. பெரும்பாலான வடக்கு பகுதியில் கோடை மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. சிலி, அதே போலீங்கன்னா அர்ஜென்டினா, உருகுவே போன்ற பகுதியெல்லாம் கன மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இது அப்படியே வடக்கே இருக்கக்கூடிய, அதாவது அனைத்து, அதாவது கொலம்பியா, ஈக்குவடார், வெனிசுலா உள்ளிட்ட பல்வேறு பிரேசில் வனப்பகுதியெல்லாம் இந்த ஆண்டு மிகச் செழிப்பான மரங்கள் தழைக்கும் அளவிற்கு மழைப்பொழிவு, நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக ஆப்பிரிக்காவை பார்ப்போம். ஏற்கனவே ஆப்பிரிக்காவிற்கு நாம் அச்சுறுத்தி வந்த 2 புயல்கள் சாதாரண புயல். ஒன்று மடகாஸ்கருக்கும் மொசாம்பிக்குக்கும் இடைப்பட்ட, அதாவது ஆப்பிரிக்க நாடாகிய மொசாம்பிக்கும் ஆப்பிரிக்க நாடாக மடகாஸ்கர் தீவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒன்று நீடிக்கிறது. மேலும் ஒன்று பார்த்தீங்கன்னா ரீயூனியனுக்கும் மொரீசியஸுக்கும் வடக்கு பகுதியில், வட மேற்கு பகுதியில் நீடிக்கிறது. மொரீசியஸ் மற்றும் ரீயூனியனை இன்றைக்கு, அதாவது 27ஆம் தேதி மாலையில் இது கரை கடக்க இருக்கிறது. ரீயூனியனை தாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் ஏற்கனவே நம்ம பார்த்தது மொரீசியஸை தாக்கும் என, ரெண்டுக்கும் ரொம்ப தூரம் இல்லை. ஆனால் மொரீசியஸை விட்டுட்டு ரீயூனியனை தாக்க இருக்கிறது. காற்றுடன் அதிக மழை. மொரீசியஸை பொறுத்த வரைக்கும் மழை தான். ஆனால் ரீயூனியனுக்கு காற்றுடன் பாதிக்கும் மழைப்பொழிவு இன்றைக்கு, அதாவது இன்று வியாழக்கிழமை, நாளை வெள்ளிக்கிழமை 2 நாளும் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மடகாஸ்கருக்கு ஏற்கனவே மழைப்பொழிவை கொடுப்பதற்காக வந்த நிகழ்வு மொசாம்பிக்கு மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு மடகாஸ்கரோட தென்மேற்கு பகுதிக்கு தற்பொழுது மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கியிருக்கு. தொடர்ந்து இது மடகாஸ்கரோட தெற்கு முக்கால் பகுதிக்கு கனமழை பொழிவை கொடுத்து காற்று பாதிப்புடன் மடகாஸ்கரோட தெற்கு பகுதிக்கு சேதத்தை ஏற்படுத்தும். காற்று ரொம்ப சேதம் கிடையாது. 250 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலெல்லாம் பார்த்த மடகாஸ்கர் 45, 55, 65 காற்று பாதிப்பு என்பது அவர்களுக்கு தென்றல் காற்று போல் இருக்கும் நிச்சயமாக. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு காற்றுடன் மழைப்பொழிவு மடகாஸ்கரோட தெற்கு பகுதியில் இருக்கு, வீச இருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா, அதாவது ஆப்பிரிக்காவோட தெற்கு பகுதி எல்லாமே, ஆப்பிரிக்க கண்டத்தோட தெற்கு பகுதி எல்லாமே மழைக்காலம், மத்திய பகுதி கோடைக்காலம். அதாவது ஜிம்பாப்வே, அதாவது டான்சானியாவிற்கு தெற்கே உள்ள நாடுகள் மட்டும்தான் இப்போ மழை கோடை காலம் இருந்து கொண்டிருக்கு. ஸோ மழைக்காலம் படிப்படியாக Tanzania, Kenya, Ethiopia, Somalia, Sudan, South Sudan, Uganda மற்றும் காங்கோ பகுதிகளுக்கெல்லாம் இப்போ கோடை காலம். கோடை காலத்தில் காங்கோ கூட மழை இருக்கு. உகாண்டா, டான்சானியா, கென்யா மற்றும் சவுத் சூடான், எத்தியோப்பியா, சோமாலியாவிற்கு இன்னும் மழை தொடங்கலை. குளிர் வானிலையும் தெளிவான வானமும் வெயிலும் இருக்கு. மகிழ்ச்சியான அறிவிப்பு என்னவென்றால் உகாண்டாவிற்கு மழை காலம் என்பது மார்ச் 10 தொடங்குகிறது. 9ஆம் தேதியிலிருந்து மார்ச் 9 மழைக்காலம் தொடங்குகிறது உகாண்டாவிற்கு. மார்ச் 9 மழை எதிர்பார்க்கலாம் உகாண்டாவோட தலைநகர் பகுதிக்கும். அதாவது உகாண்டாவோட ஏரி சுற்றுவட்டார பகுதி அடிக்கடி அடிக்கடி மழை இருக்கும். அதே போல கம்பாலா பகுதிக்கும் உகாண்டாவின் ஒட்டுமொத்த பகுதிக்குமே வரக்கூடிய மார்ச் 9 மழைக்காலம் தொடங்குகிறது. அதே நேரத்தில் படிப்படியாக அண்டை நாடாகிய டான்சானியா, கென்யா மற்றும் எத்தியோப்பியா, அப்படியே சூடான், சவுத் சூடான் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. காங்கோவுக்கும் வரக்கூடிய மார்ச் 9 ஆப்பிரிக்க நாடுகளின் வடக்கு பகுதியாகிய உகாண்டா உட்பட மழை மார்ச் 10 நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. ஆனால் பாதிக்கும் மழை அல்ல, இல்லாத மழை வர இருக்கிறது. இதமான வெப்பம் தர இருக்கிறது. காற்றுடன் மழைப்பொழிவு, இதமான குளிர் வெப்பநிலையெல்லாம் கொடுக்க இருக்கிறது. தற்பொழுது வெயிலும் குளிரும் இருக்கிறது, மழையும் சேர்ந்து வரும் என்பதுதான் இப்பொழுதைய ஆய்வறிக்கை. அடுத்தபடியா ஆஸ்திரேலியாவை பார்ப்போம். ஆஸ்திரேலிய பகுதியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பாதிக்கும் மழைப்பொழிவை எல்லாம் கொடுத்து இப்பொழுது பாதிப்பிலிருந்து ஆஸ்திரேலியா விடுபட்டிருக்கிறது. இருந்தாலும் ஆஸ்திரேலியா பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்மண்டலம் உருவாகி ஆஸ்திரேலியாவோட வட கிழக்கு பகுதியிலிருந்து அது ஆஸ்திரேலியாவுக்கு எந்தவித மழையோ எந்தவித பாதிப்பையும் கொடுக்காமல் நியூசிலாந்து பகுதியை நோக்கி நகர்ந்து செல்கிறது. நியூசிலாந்திற்கு வரக்கூடிய மார்ச் 8 மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 8, 9, 10 தேதிகளில் நியூசிலாந்துக்கு கனமழை பொழிவு காத்திருக்கிறது. அதே போல இந்தோனேஷியா, சுமத்ரா மற்றும் புருனே, பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் வரக்கூடிய மார்ச்சில், அதாவது இந்த மாத இறுதி 28ஆம் தேதி நாளைக்கு பிறகு கோடை மழை அதிகரிக்க இருக்கிறது. மார்ச், ஏப்ரல், மேல கோடை மழை பிலிப்பைன்ஸ், புருனே, இந்தோனேஷியாவோட ஜாவா, சுமத்ரா, சிங்கப்பூர், மலேசியா மற்றும் ஒட்டுமொத்த அந்த தென்கிழக்காசிய நாடுகளில் கோடை வெப்ப சலன இடிமழை பொழிவு வெயிலுக்கிடையே வழக்கத்தை விட இந்த ஆண்டு கூடுதல் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இங்கிருந்து வரக்கூடிய நிகழ்வு தான் இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் வந்து மழைப்பொழிவை, கோடை மழைப்பொழிவை கொடுக்கும். அதன் அடிப்படையில் இப்பொழுது வந்து மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கூடிய நிகழ்வு வரக்கூடிய 28 பிப்ரவரி, மார்ச் 1, 2 தேதிகளில் கொடுக்க போகிறது. அதுக்கு அடுத்தது அங்கிருந்து வரப்போகிற நிகழ்வு தான் வரக்கூடிய மார்ச் 11, 12, 13 கொடுக்க போகிறது. இதெல்லாம் சிங்கப்பூருக்கும் மலேசியாவிற்கும் வெயிலுக்கிடையே மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு இந்தோனேஷியாவோட சுமத்ரா மற்றும் ஜாவா தீவுகளுக்கெல்லாம் கொடுத்துவிட்டு வரக்கூடிய நிகழ்வு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மேற்கத்திய இடையூறு ஐரோப்பிய நாடுகளோட, அதாவது மத்திய தரைக்கடல் பகுதியை ஒட்டிய பகுதியில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிற நிலையில் இத்தாலியெல்லாம் ஏற்கனவே ஐரோப்பிய நாடுகளில் நல்ல ஒரு மழைப்பொழிவை பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி உள்ளிட்ட பகுதிகளுக்கு கொடுத்து, இத்தாலி மற்றும் பல்வேறு மத்திய தரைக்கடல் பகுதிகளுக்கு கொடுத்து கிழக்கு நோக்கி நகர்ந்து வரக்கூடிய காற்று சுழற்சி துருக்கி வழியாக இமயமலை பகுதிக்கு வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் தற்பொழுது அரபு நாடுகள் வழியாக நகர்வதில் சாதகமில்லை. இருந்தாலும் அரபு நாடுகளுக்கு இடிமழை பொழிவு காத்திருக்கிறது வரக்கூடிய நாட்களில். அதாவது மனாமா மற்றும் கத்தாரோட தோகா உள்ளிட்ட பகுதிகளுக்கு அவ்வப்பொழுது வெப்பசலன இடிமழை பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. அதனால் பெரிய அளவிலே பாதிக்கும் மழை உடனடியாக இல்லை என்றாலும் வரக்கூடிய மார்ச் 10 தேதிக்கு மேலே அரபு நாடுகள், குறிப்பாக குவைத் சிட்டி மற்றும் தோகா, அதாவது கத்தார், மனாமா மற்றும் சவுதி அரேபியாவோட அதனை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கும் UAEக்கும் ஓமனுக்கும் மார்ச்சில் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.